அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். மகர ராசிக்காரங்க இப்போ தான் சோபாடா அப்படின்ட்டு விடுதலை ஆகியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு மாதம் கழிச்சு கம்ப்ளீட் ரிலீஃப். நீங்கள் எல்லா அவஸ்தையும் பட்டாச்சு. நான் ஏற்கனவே பல வீடியோவில் நான் சொல்லிட்டேன், மகர ராசிக்காரங்க அத்தனை பேரும் ஒரு ஒரு பெரிய கடல்லேருந்து நீந்தி வெளியே வந்திருக்கிறீங்க. செத்து போய் அப்படியே பணமாக மொதந்து கொஞ்சம் கொஞ்சம் உசுறு தொடுத்துக்கிட்டு இருக்கிற கண்டிஷனில் வந்து கரையேறி நின்றுட்டீங்க. அப்படிதான் இங்கே நாங்கள் சொல்லுவோம். மகர ராசிக்காரர்கள் படாத துன்பம் படாத துயரம் ஆறு ஏழு வருஷமாக போட்டு சும்மா இருக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களை கசக்கி பிழிஞ்சு எடுத்துருச்சு. எப்படி அதை சொல்லலாம் நம்ம சொல்லணும்னா, சரி சார் அது பழைய கதை இங்கே வேண்டாம் அப்படின்னா கூட அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அறுபது வயது கடந்தவர்களுக்கு அந்த அனுபவம் ஏற்கனவே முப்பது வயசில் கொடுத்துருக்கோம். இருபது வயசில் இருக்கக்கூடியவங்க முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கு புதிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம். சனி என்ன செய்வாருங்கிற அனுபவத்தை கற்றுக் கொடுத்து வெளியே வந்துட்டீங்க நீங்கள். இப்போ நிறைய பேருக்கு நீங்களே அட்வைஸ் பண்ணுவீங்க, டேய் வாழ்க்கை இப்படி தான், இப்படி தான் நீ நடந்துக்கணும், இப்படி தான் இருக்கணும் இப்படின்னு யாருக்கு சொல்லுவீங்க? எல்லாத்துக்குமா சொல்லுவீங்க? உன் பிள்ளைங்களுக்கு சொல்லுவீங்க, மனைவிக்கு சொல்லுவீங்க, நெருங்கிய நண்பர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆஹா, நெருங்கிய நண்பர் இப்போ அட்வைஸ் பண்ணுவியா? நெருங்கிய நண்பரால் தான் நீ ஏமாற்றப்பட்டிருப்ப, நெருங்கிய நண்பரால் தான் நீ பாதிக்கப்பட்டிருப்ப, இது எல்லாமே பாதிக்கப்பட்டதுனால தான் நண்பனே வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க. குடும்பமாக இருந்தால் குடும்பமே வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. காசு பணமே இல்லைன்னாலும் பரவாயில்ல நிம்மதி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. காசு பணத்தையே வெறுக்கு கிடைக்காது, வெறுக்கிறது அப்புறம் ஒரு பைசா கையில் இருக்காது, கடன் கேட்டாலும் கிடைக்காது. வாழ்க்கையில் பட்டினியாக கடந்து ரோட்டில் உளுந்து பிறண்டு எந்திரிச்சு வந்த மகர ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இனிமேல் அந்த நிலை இல்லை. இனிமேல் அந்த நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு வராது. முப்பது வருஷம் கழித்து வரும். முப்பது வருஷம் கழிச்சாலும் இப்போ முப்பது வருஷத்தில் அனுபவிச்சிட்டிங்களே, அப்போல்லாம் ஒன்றும் உங்களுக்கு அந்த பாயிண்ட்லாம் வேலை செய்யாது. அன்றைக்கி நான் தான் இருக்கிறவனுக்கு எச்சரிக்கையாக இருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து எச்சரிக்கைப்படுத்திருச்சு. வாழ்க்கையில் புதிய பாடத்தையும் அனுபவத்தையும் கசப்பான சில சம்பவங்களையும் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அதனால் கஷ்டம் நீங்கிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். இனிமேல் கல்யாணம் நடக்கும், இனிமேல் வேலை கிடைக்கும், இனிமேல் புது தொழில் தொடங்குவீங்க, இனிமேல் வெளிநாடு போவீங்க. ஏன்னா இனிமேல் நீங்கள் எந்த இடத்துல பணம் கேட்குறீங்களோ அந்த இடத்துல பணம் கிடைக்கும். இவ்வளோ நாள் உங்களை தூத்தி தப்பாக பேசுனவங்க, கெடுதலாக பேசுனவங்க, நல்ல ஒன்றை முன்னாடியே ஒன்றை வந்து கேவலமாக பேசுனவங்க அத்தனை பேரும் உன் காலில் விழுவாங்க. உளுந்தே தீரணும், ஒன்றும் கிடையாது. சரியான துரோகம் பண்ணவன் பக்கத்துலேயே இருப்பான். ஆனால் நீ அப்படியே மனசு வேதனையில் இவனெல்லாம் வெட்டி போட்டிருக்கணும், என்ன செய்கிறது?
உன்னால் அதை செய்ய முடியாது, அப்படியே சாபத்தை கொடுப்பேன். நடு ரோட்டில் அடிச்சாவானா இவன், கண்ணு முன்னாடி என் முன்னாடி என்ன இருக்கிறானே இவன் எப்போ அழிவான் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வேதனையான சில வார்த்தைகள்லாம் நீங்கள் வெளியே விட்டுருப்பீங்கிறது தான் ஒன்று. கல்யாணம் பருவ வயசில் பேசி நின்று போன பெண்கள் ஜாதகத்துக்கு பெண் வீட்டார் பெண்ணை பெத்தவன் அப்படியே மன உளைச்சல்ல எப்படி இருந்திருப்பீங்க? சில பேருடைய ஜாதகத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கல்யாணத்தை பேசி ஃபிக்ஸ் ஆகி அந்த கல்யாணம் பத்திரிகை மண்டபத்து வரைக்கும் கொண்டு போய் கூட அந்த கல்யாணம் நின்று போயிருக்கும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் அந்த ஜென்மசனி பண்ணிடுச்சு. எவ்வளவு மனசு சங்கடமாக இருந்திருக்கும். ஆனால் அதுலேயே பண திமிரு பிடிச்சவனும் இருக்கான். என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நான் புருஷன் பொண்டாட்டி இத்தனை லட்சம் சம்பாதிக்கிறோம், நான் இந்த மாதிரி பையனுக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பளக்காரனுக்கு தான் கொடுப்பேன். ஆமாம், இவ்வளவு திமிரையும் அடக்கிறவர் யார் தெரியுமா? சனி தான். நீ அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுப்பேன்னு பேசுவேன், எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவேன். சனி என்ன வேலை செய்வார்? அதை அப்படியே கிராஸ் பண்ணி நிறுத்திவிட்டு உன் பொண்ணு கழுத்து வேண்டிய கட்ட வேண்டிய தாலியை இன்னொரு பொண்ணு கழுத்தில் கட்டிட்டு அவன் ஓடி போயிடுவான். அசிங்கப்பட்டியா நீ? அவமானப்பட்டியா? அப்போ அந்த அசிங்கம் அவமானமெல்லாம் உன்னை தேடி கொடுக்குறவர் யார்? சனி. அதனால தான் ஜென்ம சனி காலகட்டங்களில், ஏழரை சனி காலகட்டங்களில், அஷ்டம சனி காலகட்டங்களில் கல்யாணம் பண்ணாதே பண்ணாதே பண்ணாதேன்னு நாங்கள் அறிவுறுத்துறோம். கேட்க மாட்டீங்க. எத்தனை பேர் கேட்குறீங்க? காரணம் என்ன? ஏதோ ஒரு வகையில் பணத்திமில்ல ஆடுறீங்கிறது தானே உண்மை. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்ல சம்பளத்தில் இருப்பாங்க. திமிரு, அந்த திமிரு அவனை வந்து செவுத்துல அடிச்சு தலை மேலே அடித்த மாதிரி அடிச்சு விடும். சும்மாலாம் இல்லை. பங்கப்படுறான், பிள்ளை வாழ்க்கையை அவனே கெடுக்கிறான். அறிவு கிடையாது. அறிவை மங்க வைக்கிறவர் சனி, புத்தியை கெடுக்கிறவர் சனி, அசிங்கத்தை கொடுக்குறவர் சனி, அவமானத்தை கொடுக்குறவர் சனி. இதெல்லாம் ஜென்மசனி காலகட்டங்களில் நடந்தது. இதுதான் உனக்கு ஒரு பாடம். இது இப்போ இனிமேல் உன் பிள்ளைக்கு நீ தானே காலில் விழுவணும். நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்கணும்னு நிச்சயம் பொண்ணை யார் கட்டுவான்? ஆம்பளை பையனாக இருந்தால் கூட நிச்சயம் இருந்தால் அது பெருசாக தெரியாதுங்க. பொம்பளை பிள்ளைக்கு நிச்சயம்னா எல்லோரும் இதுதான் ஏன் பண்ணுறீங்க? எவன் ஏன் வந்து கரெக்டாக நீ வந்து பையன் நல்லவனான்னு பார்க்குறீங்க? எவனுமே பையன் நல்லவனான்னு பார்க்குறதில்ல. சம்பளம் என்ன இருக்குது, வீடு என்ன ஆகுது, சொத்து என்ன ஆகுது, நாசமாக போச்சு. அப்போ வாழ்க்கையில் இதே எதிர்நோக்கி இருக்கிறவன் அவன் பிள்ளைய வாழ வைக்க தகுதி இல்லாதவனு ஆகிட்டான். அவன் அவன் சம்பளம் வாங்கி என்ன பண்ணான், அவன் தகுதியை இழந்துடுறான். அந்த சம்பளம் அவன் தகுதியை குறைக்குதுங்கிறத நான் சொல்ல வருவேன். அந்த ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி வாங்குற ஒருத்தன் வேலையில் இருந்தால் கூட சரி வேலைக்காரனாக திரும்ப பார்க்கணும். பொண்டாட்டி வேலையில் இருந்தாலும் ஆஹா என் பிள்ளைக்கு வேலைக்காரன் மாப்பிள்ள தான். வேலை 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 எங்கேருந்து சோறு வரும் உங்களுக்கு? அந்த பேப்பரையே சாப்பிடுவீங்களா?
இது எல்லாமே உங்களுக்கு பாடமாக நான் சொல்லலைப்பா, அது நான் திமிர்லேயோ அதுலேயோ எங்கள் ஜோதிடத்தில் இந்த கணிதத்தை சொல்ல சனி சொல்கிறார். உங்கள் திமிரை அடக்கிறவர் சனி. ஏன் திமிரை அடக்கிறவன் சனி தான். நான் திமிராக இருந்தாலுமே என்ன அடக்கிறவன் சனி தான். அது எந்த வகையிலுமே சனி அடக்கிப்படுவார். கிரகங்களுக்கு மீறி எதுவுமே கிடையாது. கிரகங்கள் தான் ஒரு மனிதனை ஆளுமை செய்கின்றனங்கிறது தான் உண்மை. நானாக இருந்தாலுமே சனிக்கு அடங்கி தான் ஆகணும். அதனால சனி ஜென்ம சனி காட்டுறதுங்கிட்டங்கள. இந்த அறிவு, இந்த சிந்தனையை எப்போ நீங்கள் உணர்றீங்களோ அப்போ தான் பிள்ளை இங்கே வாழ்க்கையை பொறுப்போடு எடுத்துக்கிங்கிறது தான் அங்கே உண்மை. அப்போ அதை உணராத வரைக்கும் உணர வைக்கிறவன் சனின்னு தான் நாங்கள் இங்கே சொல்ல வரோம். ஆக மகர ராசி அன்பர்கள் எல்லாருமே கடுமையான பாதிப்புகள்லேருந்து நீங்கள் வெளி அங்கே பாருங்கள், ஜென்மச்சனி நடந்தாலும் கூட ஒரு வேளை ஜென்மச்சனி நடக்கலை, நீங்கள் சொல்கிற பாயிண்ட் அத்தனையும் எனக்கு நடந்துச்சு அப்படின்னா கேது திசையாக இருக்கும். கேது கெடுப்பார், நல்லது கெடுப்பார், கெட்டதை கொடுப்பார், அவ்வளோதான். எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவத்தை பொறுத்து அது வேலை செய்யும். ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணி வச்சு அந்த பணத்தை லாஸ் பண்ணி அசிங்கத்தை கொடுத்துருவார். வாக்கு, நீ சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது. எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு என் பொண்ணு மாப்பிள்ளை இப்போ தாங்க மாப்பிள்ளை, அருமையான மாப்பிள்ளைங்க, அஞ்சு லட்ச ரூபா சம்பளங்க, பெரிய வசதிங்க அப்படின்னு பெரிய பில்டப் எல்லாம் விட்டுக்கிட்டு வந்துருப்ப பத்திரிக்கை வச்சுட்டு கல்யாணம் நின்று போயிடும். எங்கே போய் பேசுவான் உங்ககிட்ட, என்ன சொல்லுவேன்? கல்யாணம் நின்று போனால் என்ன சொல்லுவான்? உன் பேச்சுக்கு மரியாதை உண்டா? அந்த அறிவெல்லாம் யோசிக்கிறதில்ல. எப்போ ஒருத்தன் தன் வாயினால் கெடுறானோ அந்த குடும்பம், அந்த பெண்ணு வாழ்க்கையை வாயினாலேயே சீரழிச்சிருவான். பையனை பற்றவனாக இருந்தாலும் சரி, பொண்ணை பற்றவனாக இருந்தாலும் சரி, நான் உள்பட எல்லாமே அப்படி தான். அடுத்தவனை கேவலம் பேசாத, அடுத்தவனை மட்டம் தட்டாத. இது சனியில் தான் நடக்குது. ஜென்மச்சனி காலகட்டங்களில் அடுத்தவனை இழிவாக பேசுகிறது. நீ இழிவாக பேசி அப்புறம் நீ மானங்கிட்டு போகும்போது தானே உனக்கு நீ உணர்ற, ஐயோ நம்ம பேசிடக்கூடாதுன்னு. அந்த ஜென்மச்சனி காலகட்டங்கள் எல்லாமே தாண்டியாச்சு. இது எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து, எல்லாருக்கும் பொதுவாக தான் சொல்கிறேன். அந்த கட்டங்கள்லாம் நீங்கிட்டீங்க. அதனால் இனிமேல் அந்த உணர்வோடையும் பொறுப்போடையும் அக்கறையோடையும் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குதூகலமாக பிறக்கிறதுங்கிறது தான் உண்மை. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சியாகி அதுக்கு அடுத்தது குரு பெயர்ச்சியாகி திரும்ப ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறது சிறப்பு சிறப்பு சிறப்பு. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருள் வரவு, தனவரவு, சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, வேலை வாய்ப்பு, வேலை கிடைக்கிறது. புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணோம்னா அந்த வேலை கிடைக்கிறது. முன்னணி வந்து பாதிக்கப்பட்டு இந்த மாப்பிள்ளை கொடுக்கலாம்னு நினச்சி அந்த கல்யாணம் நின்று போச்சுன்னு நினச்சி பாதிக்கப்பட்டு மன உளைச்சலில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி, அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, அதை விட சிறப்பான ஒரு மணமகளோ மணமகளோ கிடைக்கும். அதை விட சிறப்பான ஒரு சம்பந்தி வீடு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எங்கள் உண்மையான மகர ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து. எந்த அளவுக்கு நீங்கள் மன நினைவு மன உளைச்சலில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பேரின்பத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் கண்டிப்பாக இருக்கும். இவ்வளோ இவ்வளோ நேரமாக உங்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி நான் பேசலை, கிரகங்கள் தான் அதை செய்ய வச்சுது. அப்படி இருந்தாலுமே கூட இதை மனம் புண்படுற வகையான ஆண்டை நீங்கள் சந்தித்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. ஆக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மனம் புண்படும்படியான ஆண்டாக கண்டிப்பாக இருக்காது. முற்றிலும் மாறுபட்ட ஆண்டாக, முற்றிலும் மிகவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா வகையிலையுமே சுப மங்கள காரியங்கள் தொடர்ந்து கண்டினியூட்டியாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடரும் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகவும் சிறப்பு, ஒளி நிறைந்த ஆண்டாக, வளம் நிறைந்த ஆண்டாக, செழிப்பான ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.